அழகென நினைத்து அலங்காரமாய் இருக்கும் முடியின் ஆயுளை குறைத்து விடுகிறோம். முடி துறந்த மன்னனின் முடிவில்லா ஏங்கல்கள்.
முடி துறந்த மன்னன் இருவேளை நீராட்டும் நறுமண திருமுழுக்கும் தீரா கரசேவையும் ஓயா கோதலும் மாறா காதலும் வனப்பான வளைத்தலும் வியப்பான நெளித்தலும் மன்மத அம்புகளாய் மயக்கிடும் ஆயுதங்கள். பாலப்பருவத்தின் அறுவடைக்கு பழிதீர்க்க செவி மூடிய சடையனாய் பாரம் சுமந்த தலையனாய் அது எல்லாம் ஒரு காலம். இன்று எல்லாம் மெல்ல கரைந்தது. நாள் ஒன்றும் தவறாமல் ஒவ்வொரு நம்பிக்கையும் உதிர்ந்தது. கேசவன் நாமம் அகன்று வீசும் சூரியனின் பிரதிபலிப்பு தாசனாய் வேலி தாண்டிய பயிர்களை சபித்து தர்மம் வெற்று தலை மட்டும் காக்கும் என்றுணர்ந்து இன்று வல்லோர் தலையை பெருமூச்சுடன் வணங்கி உள்ளோர் மட்டுமே அழகன் என்று ஒதுங்கி முடி துறந்த மன்னனாய் வலம் வருகிறேன் வழுக்கை தலையுடன்.